பாரத் மாதா கி பாரத். வணக்கம். தா வசந்தகுமார், இந்து மக்கள் கட்சியின் மாநில செயலாளர். இன்றைய தினம் பாரதம் முழுவதும் விவேகானந்தரினுடைய ஜெயந்தி விழாவை நாம் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்த நாட்டை மாற்றி காட்டுகிறேன் என்று சொல்லியவர் சுவாமி விவேகானந்தர். அதே நேரத்திலே இன்றைய தினம் நூறு இளைஞர்களை, குடியில்லாத இளைஞர்களை உங்களால் ஒன்று சேர்க்க முடியுமா? இதனுடைய வெற்றி வந்து யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த திராவிட மாடல் அரசுக்கு தான். யார் யாருக்கெல்லாமோ மதுக்கடைகளை அடைக்கிறாங்க. நேற்றைய தினம் தூத்துக்குடியில் ஒரு மதுக்கடை அடைப்பு. இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு தலைவனுக்காக யார் யாரோ என்னெல்லாமோ சாதிச்சவங்களுக்காக மதுக்கடைகளை அடைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு விவேகானந்தர் ஜெயந்தி முன்னிட்டு இந்த இளைஞர்கள் தினமாக பாரதம் முழுவதும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைய இளைஞர்கள் முன்னேற வேண்டும் என்றால் மதுவிலக்கை அமல்படுத்த விட வேண்டும். மதுவிலக்கை அமல்படுத்த முடியாத இந்த திராவிட மாடல் அரசு இன்றைய தினம் மட்டுமாவது இந்த மதுக்கடைகளை அடைக்கலாம். கஞ்சா, இப்படி போதை வஸ்துகள் என்னெல்லாம் உண்டோ இந்த இளைய சமுதாயத்தினரை வந்து மதுவினாலும் போதைகளினாலும் அடிமைப்படுத்தி கொண்டே இருக்கின்றது இந்த திராவிட முன்னேற்ற கழகமானது. உடனடியாக ஸ்டாலின் அரசு மதுவிலக்கை அமல்படுத்த முடியாட்டாலும் தேசிய இளைஞர் தினத்திலே இனி வரக்கூடிய நாட்களிலே இந்த மதுவில மதுக்கடைகளை அடைக்கப்பட வேண்டும். மதுக்கடைகளை அடைச்சாலும் கூட தூத்துக்குடியை பொறுத்தமட்டில் மதுக்கடைகளை அடைச்சா கூட இங்கே வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எப்பெல்லாம் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு தொடங்க துறக்கிற அந்த மதுக்கடைகள் இரவு பத்து மணிக்கு தான் அடைக்கிறாங்க. ஆனால் எப்பவுமே சரக்கு கிடைக்கும். தூத்துக்குடிக்குள்ள எந்த டாஸ்மார்க் பக்கம் போனாலும் மதுக்கடைகளில் எங்கே வேணாலும் தங்குதடையின்றி மதுகள் விநியோகம் செய்யப்படுகிறது. இது வந்து காவல்துறையிற்கு தெரியுது, வருவாய்த்துறையிற்கு தெரியுது, எல்லாத்துக்கும் தெரியுது. இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட அமைச்சராக இருக்கட்டும், எம்பியை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும். அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, பாராளுமன்ற உறுப்பினர் இங்கே வந்து விதவைகள் அதிகமாக இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆட்சி பொறுப்பில் வந்த உடனே நாங்கள் வந்து மதுக்கடைகளை படிப்படியாக மூடிடுவேன்னு சொன்னாங்க. படிப்படியாக மதுக்கடையை மூடலை. என்ன பண்ணாங்க அப்படின்னா, மணமகிழ் மன்றங்களை ஓப்பன் பண்ணுறாங்க. நிறைய இடங்கள்ல மணமகிழ் மன்றங்கள் சூதாட வைக்காங்க, கஞ்சா புழக்கத்துக்கு கொண்டாடுறாங்க. கஞ்சாவை இல்லைன்னு சொன்ன இந்த அரசு இரண்டு இரண்டு தினங்களுக்கு முன்பாக இதே தூத்துக்குடியில் ஒரு கோடி ரூபா மதிப்புள்ள கஞ்சா ஆயில பறிமுதல் பண்ணியிருக்காங்க. எங்க இருக்கு போகுது நம்மளுடைய நாடு? இப்படி தொடர்ந்து திராவிட மாடல் அரசு மாணவர்களையும் இளைஞர்களையும் மதுவுக்கு அடிமையாக, போதைகளுக்கு அடிமையாக்கி இந்த மாணவ சமுதாயங்களை பால்கிணற்றில் தள்ளி வருகிறது. உடனடியாக இதற்கு ஒரு மாற்றுப்பாதையை அமைக்க வேண்டும். தேசிய இளைஞர்கள் தினத்தை முன்னிட்டு நாம் அனைவரும் ஒன்று கொண்டு இந்த மதுவுக்கு எதிரான ஒரு முன்னேற்பாடை, சங்கல்பத்தை நாம் அனைவரும் மாணவர்களுக்கு புகட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்றைய தினமாவது மதுக்கடைகளை அமல் அடைத்திட வேண்டும் என்று அரசுக்கு இந்து மக்கள் கட்சியின் சார்பாக கோரிக்கை வைக்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. வாழ்க வாழ்க வாழ்கவே விவேகானந்தர் புகழ் வாழ்கவே, விவேகானந்தர் புகழ் வாழ்கவே, பாரத் மாதா கே.